அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோல நியூஸ் paper publish பண்றதை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணி எப்படி உங்களுக்குன்னு ஒரு ஐடியா உருவாக்குறது அப்படின்றத பார்ப்போம். என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, குரோம் எடுத்துக்கோங்க இல்ல கூகுள் எடுத்துக்கோங்க. அதுல TN bar council அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா பார் கவுன்சிலோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அதுல பெரிய பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதோட பேஜ் ஃபுல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் அதை வியூ பண்ணி காமிக்கிறேன், அதை பாருங்க. அதில் ஃப்ரெஷ் enrolment னு இருக்கா, அதை நீங்கள் டச் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு அதை டச் பண்ணிட்டதுக்கு அப்புறம் டெஸ்க்டாப் சைட் மோடில் வச்சுக்கோங்க. அவங்களோட குரோம் சைட்டை வந்து அந்த 3 புள்ளி மேலே இருக்கும், அதை அமுக்குனீங்க அப்படின்னு சொன்னால் டெஸ்க்டாப் சைட்டுன்னு இருக்கும். அந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க, அதுக்கப்புறம் அப்படி ஸோ ஃப்ரெஷ் enrolment டை டச் பண்ணதுக்கு அப்புறம் அதில் என்ன ஒரு ஹெட்டிங் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால், one time registration for fresh enrolment fresh graduate அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ஒரு ஃபார்மெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு இனிஷியலாக உங்களோட டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கொடுக்குறது. இந்த டீட்டெயில்ஸில் இருக்கிறது தான் பின்னாடி நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுக்க முடியும். இதில் நீங்கள் கொடுக்குறத வந்து ஒரு ஃபார்ம் 6 and 7 சொல்லிட்டு அதுவே வந்து ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுக்கும். ஸோ அந்த ஃபார்மை நீங்கள் லீகல் ஷீட் க்ரீன் ஷீட்டில் எடுத்து சைன் போடுற மாதிரி இருக்கும், நோட்டிட்டே சைன் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் சொல்கிறேன் பின்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன உங்களை ரெடி பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பேர் டிசியில் இருக்கிற மாதிரி இருக்கணும், உங்களோட ஃபாதர் பேர் வந்து டிசியில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி அதை தயார்படுத்தி வச்சுக்கோங்க. ஒரு இமெயில் ஐடி, வேலிடான இமெயில் ஐடி உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு, ஓடிபி வர்றதுக்கெல்லாம் இமெயில் ஐடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மொபைல் நம்பர், உங்களோட மொபைல் நம்பரு, ஃபோனை பக்கத்தில் வச்சுக்கோங்க மெசேஜ் வர மாதிரி. அதே மாதிரி பாஸ்வேர்டு ஒன்று க்ரியேட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 2 நம்பர் வர மாதிரி, ஒரு பேர் வர மாதிரி, அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது வந்து எல்லாருக்கும் கேட்க மாட்டாங்க. ஃபீஸ் பர்பஸ்க்காக எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் மட்டும் கேட்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், மற்றவங்களுக்கெல்லாம் enrolment பண்ணுறதுக்கு 14,500 வரும். எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸ்க்கு மட்டும் என்ன அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த இது காரணத்துக்காக இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதோட சர்டிஃபிகேட்டை கொடுத்தாங்கன்னா ஃபீஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ அது அந்த பர்பஸ்க்காக அதை கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்சிஎஸ்டி பீப்புள்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் நம்ம பார்க்கலாம். பார் கவுன்சிலோட enrolment number to you ஹேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து enrolment ஆல்ரெடி பண்ணி நம்பர் வாங்கியிருக்கீங்களா அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதில் நோ கொடுத்துருக்கேன் நான். நீங்கள் எப்படியோ அதை கொடுத்துக்கோங்க, நோ கொடுங்க. சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு கேட்டிருக்காங்க, எஸ்ன்னு கொடுத்துருங்க. இந்தியாவில் இருந்தால் நீங்கள் எஸ்ன்னு தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல் நேம், உங்களோட பேர் என்ன அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லியிருந்திருப்பேன். டிசியில் இருக்கிற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா பேர் கேட்பாங்க, அதுவும் டிசியில் இருக்கும், அதை பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க ஸ்பெல்லிங்கு.
அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ்லாம் பின்னாடி வந்து அவங்க பிடிக்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அதோட உங்கள் அப்பா பேர் கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா இதெல்லாம் கரெக்டாக ஸ்பெல்லிங்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபாதர்ஸ் நேமுக்கு அப்புறம் இமெயில் ஐடி கேட்கும். உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துருங்க. உடனே வந்து ஓடிபி அதில் கிளிக் ஓடிபி இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி வரும். அதை நீங்கள் என்டர் பண்ணணும். அடுத்து அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் உங்க நீங்கள் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா அது ஓடிபி நீங்கள் கிளிக் பண்ணணும். ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் போட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி வச்சுக்க சொன்னேன். ஸோ அந்த பாஸ்வேர்டை வந்து நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. முதல்ல இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தாமதமாக லேட் பண்ணி அந்த ப்ராசஸ்லாம் பண்ணிங்கன்னா அதுவாக லாக் அவுட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில் பண்ணதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால தான் முதல்ல ஒரு ஒயிட் பேப்பரில் நீங்கள் இதெல்லாம் எழுதி வச்சுட்டீங்க, இல்லை மைண்டில் இதை வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும் டக்குன்னு ஃபில் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக போடுங்க. ஜெண்டர் மேலோ ஃபீமேலோ ஏதோ நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் டிசபிலிட்டி பர்சனாக இருந்தீங்கன்னா அதை எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. எஸ்ன்னு கொடுத்தா அதுக்கு சர்டிஃபிகேட் ஏதாவது கேட்கும், அதை நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கணும். எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் இருந்திருக்கீங்களா அப்படின்றத கேட்குது. அது எஸ்ஆ நோவான்னு கொடுத்துங்க. நான் நோ கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இன்கம் வர மாதிரி பிஸ்னஸில் ட்ரேடில் ஏதாவது இன்வால்வ் ஆகிருக்கீங்களா அப்படின்னு கேட்குது. நான் நோன்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லாயர் கோர்ஸ் வந்து லா கோர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும். தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டில் பண்ணாலும் எஸ்ன்னு கொடுக்கலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எஸ்ன்னு கொடுங்க. நான் தமிழ்நாட்டில் பண்ணேன், அதனால் எஸ்ன்னு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் என்ன கேட்குது அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபீஸ் பர்பஸ் ஒன்லின்னு சொல்லிட்டு அதுலேயே ப்ராக்கெட் போட்டு போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் கவனிச்சுக்கணும். அதை நீங்கள் எஸ்ஓ நோவோ அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்னிங் இது மாதிரி ஒரு ஷோ கம்மி இம்பார்ட்டன் தான். அது என்ன அப்படின்னு சொன்னால் நியூஸ் paper publish பண்ணதுக்கப்புறம் 10 நாளுக்கு அப்புறம் தான் இதை நான் இந்த அப்ளை இந்த விஷயமே நான் பண்ணுறேன், இந்த ஒரு இனிஷியல் ப்ராசஸே பண்ணுறேன்னா அப்படின்றத கேட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பேப்பர் நியூஸில் நீங்கள் என்ன பேர், அப்பா பேர், என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அதே தான் பின்னாடி வரப்போகிற அப்ளிகேஷனில் எல்லாமே கொடுக்கணும், மாற்றி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு இங்கே சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இது ரெண்டுக்கும் மிஸ்மேட்ச் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதில் கொடுக்குற ப்ராசஸை தான் நான் வந்து ஃபார்ம் 6 and 7ல் நான் நேம் அட்ரஸ்லாம் கொடுப்பேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்கு. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆயிரும். இருந்தாலும் அதையும் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபார்ம்லையும் இதே விஷயம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் கேட்டிருக்கு. லேன் 1 வந்து இம்பார்ட்டன்ட் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். லேன் 2 வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கலாம். அந்த ஸ்டார் போட்டிருப்பாங்க ரெட் கலரில், அந்த ஸ்டார் போட்டதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும்னு அர்த்தம். ஸ்டார் போடாததெல்லாம் அது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். லேன் 2 வந்து ஃபில் பண்ண வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருந்தால் ஃபில் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பெர்மனன்ட் அட்ரஸாக ஒன்று இருக்கும், இப்போ தற்காலிகமாக இருக்கிற அட்ரஸ் ஒன்று இருக்கும். ஸோ அதுக்காக அதை கேட்டிருக்காங்க. கண்ட்ரி ஸ்டேட் இந்தியா தமிழ்நாடு நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் எதுவும் செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டை போட்டுங்க. லேண்ட்மார்க் வந்து எனக்கு வந்து நியர்பை லைப்ரரி இருக்குன்றதுனால நான் அதை கொடுத்தேன். ஸோ லேண்ட்மார்க் எதுனாலும் இருந்தால் கொடுங்க, அது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா தேவையில்லை. பின்கோடு வந்து கண்டிப்பாக கொடுத்துருங்க அது. அதுக்கப்புறம் ஃபார்ம் 6 and 7 வந்து அப்கமிங் டீட்டெயில்ஸில் எல்லாமே அடுத்த ஸ்டெப்ஸில் இதை தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. நியூஸ் paper publish பண்ணி 10 நாள் ஆச்சா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கோம். அதே நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. 10 நாளுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்த பண்ண முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் எழுதியிருப்பாங்க, by registration your accepting the terms and condition அப்படின்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் ஒத்துக்கிட்டீங்களா அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்ல, பாக்ஸ் போட்டுலாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் தான் இந்த இதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, 10 நாளுக்கு அப்புறம் தான், after 10 days, before 10 days, இதுக்கு இந்த விஷயம் பண்ணுறதுக்கு பிஃபோர் 10 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் பப்ளிகேஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க. ஸோ இதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது தப்பாயிரும். ஏன்னா நீங்கள் இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் பண்ணுறீங்க. நீங்கள் இது ரிஜிஸ்டர் பண்ணிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அது சீட்டிங் ஆகும். ஏன்னா இதில் இருக்கிறதெல்லாம் படித்து பார்த்தா அதை அக்செப்டிங் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணி 10 நாளுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு விஷயமே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் என்சிஎலாக பண்ணி முடிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஸ்டெப்பை பார்க்கலாம். நன்றி.